நடிகர் கவின் நடித்த ஸ்டார் படம் நேற்று ரிலீஸ் ஆகி ரசிகர்களிடையே பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. தியேட்டரில் ரசிகர்களோடு உட்கார்ந்து படத்தை பார்த்துவிட்டு வெளியில் வந்த கவின் கண்ணீர் விட்டது எல்லாரையுமே நெஞ்சை கலங்கடித்தது. படம் ரிலீஸ் ஆகி முதல் நாளுக்கு எதுக்கு இவ்வளவு கண்ணீர் என நெகட்டிவ் விமர்சனங்களும் வந்தது. உண்மையிலே கவின் அவர் பட்ட கஷ்டங்கள் கண் முன்னாடி வந்து போனதால் தான் கண்கள் கூட அப்படி கலங்கியிருக்கிறது. கவின் விஜய் டிவியின் வளர்ப்பு என்று அவர் மீது ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் அந்த விஜய் டிவியை கவினை ஒதுக்கிய சம்பவம் நடந்ததுதான். சரவணன் மீனாட்சி சீசன் டூவில் வேட்டையின் கேரக்டர் மூலம் மக்கள் மனதில் கவின் இடம் பிடித்தார். அந்த சமயத்தில் விஜய் டிவி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடங்குவதாக இருந்தது. கவினுக்கு அப்போது மக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்ததால் அவரை முதல் சீசனில் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் கவின் அப்போது படங்களில் நடிப்பதற்கு அதிக ஆர்வம் செலுத்தி வந்திருக்கிறார். இதனால் வந்த பிக் பாஸ் வாய்ப்பை கவின் வேண்டாம் என சொல்லியிருக்கிறார். பிக் பாஸ் இரண்டாவது சீசன் ஆரம்பிக்கப்பட்ட போது கவினுக்கு சுத்தமாக எந்த வாய்ப்பும் இல்லை. உண்மையை சொல்ல போனால் கவின் என்ற ஒரு ஆள் இருப்பதையே மக்கள் மறந்திருந்தார்கள். அப்போது விஜய் டிவியின் பிக் பாஸ் இரண்டாவது சீசனில் கலந்து கொள்வதற்காக கவின் அணுகியிருக்கிறார். ஆனால் நீ இந்த சீசனுக்கு செட் ஆக மாட்டே என்று சொல்லி விஜய் டிவி கவினை ரிஜெக்ட் செய்துவிட்டது. எந்த பக்கம் திரும்பினாலும் கவினுக்கு வாய்ப்பு அமையவில்லை. நட்புனா என்னன்னு தெரியுமா படம் ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் வரவேற்பையும் பெறவில்லை. இனி வேலை வெட்டி இல்லாமல் நண்பர்களிடம் பணம் வாங்கிவிட்டு சென்னையில் இருப்பது செட் ஆகாது என்று கவின் முடிவெடுத்து விட்டார். கடைசியாக ஒரே ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்ப்போம் என்று நினைத்துக் கொண்டு இயக்குனர் நெல்சனிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். ஏர்டெல் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் உதவி இயக்குநராக இருந்தபோது விஜய் டிவியின் பிரதீப் கவினை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார். ஒரு வாரம் கழித்து பிக் பாஸ் மூன்றாவது சீசனில் கலந்து கொள்ள பிரதீப் கவினை அழைத்திருக்கிறார். கவின் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டார். பிக் பாஸ் மூன்றாவது சீசனும் கவினும் இனி எத்தனை வருடங்கள் ஆனாலும் மக்களால் மறக்கப்பட மாட்டார்கள். அந்த அளவுக்கு கவின் தன்னுடைய சிறப்பை கொடுத்து விட்டார். இதற்கு பிறகுதான் அவருக்கு லிப்ட் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. டாடா படம் பற்றி சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. அப்படி ஒரு வெற்றியை பெற்றது. இப்போது ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. ஒரே பாட்டில் கஷ்டப்பட்டு வெற்றி பெறும் சினிமா ஹீரோக்கள் எத்தனையோ பேரை பார்த்திருப்போம். ஆனால் உண்மையான கதாநாயகன் கவின் தான். சினிமா இனி நமக்கு கை கொடுக்காது என்று மூட்டை முடிச்சை கட்டி சொந்த ஊருக்கு செல்ல காத்திருந்தார். இருட்டிய வீட்டில் கிடைத்த சின்ன மெழுகுவர்த்தியாக அவருக்கு கிடைத்த வாய்ப்பு தான் பிக் பாஸ் த்ரீ. அதன் மூலம் கிடைத்த வெற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உபயோகித்து இப்போது கோலிவுட்டின் அடுத்த சிவகார்த்திகேயன் என்று புகழும் அளவுக்கு தன்னை வளர்த்திருக்கிறார். இந்நிலையில் அவர் கடந்து வந்த பாதையை பற்றி பலருக்கும் தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பாக படுத்த படுக்கையாக கவின் ஒரு மாத காலம் இருந்திருக்கிறார். அதாவது கவினின் சகோதரி திருமணம் மூன்று மாதத்தில் நடக்க இருந்தது. அதற்குள் கவினின் பாட்டி தவறியதால் அவருக்கு இறுதி சடங்குகள் செய்துவிட்டு குடும்பமாக வீடு திரும்பியிருக்கின்றனர். அப்போது காரில் கவினின் சகோதரி முன்னும் கவின் பின்னால் இருக்கும் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். இந்த சூழலில் தஞ்சாவூர் தாண்டிய பிறகு கவின் முன்னாடி உட்கார்ந்து கொள்வதாக கூறியிருக்கிறார். மேலும் கார் சிறிது தூரம் சென்ற பிறகு மூலூர் பைபாஸில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது.
அதில் கவினுக்கு மட்டும் சரியான காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவரது கால் மிகுந்த பாதிப்பு அடைந்துள்ளது. அப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் கவின். சகோதரியின் திருமணம் விரைவில் இருப்பதால் குடும்பம் மற்றும் அவரது சகோதரி ஆகியோர் கவினின் அருகில் இருந்து பார்த்துக்கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டது. அப்போதுதான் கவினின் உயிர் நண்பனான பிக்பாஸ் பிரதீப் அவர்களுடன் இருந்திருக்கிறார். நிற்க கூட முடியாத கவின் அந்த நிலைமையில் இருந்து தேறி வருவதற்கு பிரதீப் முக்கிய காரணமாம். கிட்டத்தட்ட பத்து மாதம் கவினால் நன்றாக நடக்க முடியாத நிலையில் இருந்துள்ளார். இப்போது கூட அதிக நேரம் நடனமாடினால் அவரது காலில் வலி ஏற்படுமாம். மேலும் அதன் பிறகு போலீசாரிடம் பேசிய போதுதான் கவினுக்கு தெரிந்ததாம். மேலூர் பைபாஸில் அதே இடத்தில் ஆக்சிடென்ட் நடந்து பதினான்கு உயிர் போனது. இவ்வாறு அந்த இடத்தில் அடிக்கடி நடக்கும் விபத்தில் அதிர்ஷ்டவசமாக கவின் மட்டும் உயிர் தப்பினாராம். மேலும் அந்த விபத்தில் இருந்து தன்னை மீட்டது பிரதீப் தானே என்று பலமுறை கவின் கூறியிருக்கிறார்.